நெல்லை ஆட்டுக்கறி அம்சமான முறையில் ஒரு அல்ல அல்ல போகிறோம்.
எப்பயுமே மட்டன் குழம்புல பார்த்துருப்பீங்க, எண்ணெயை ஊற்றின உடனே மசாலா பொருட்கள் தான் போடும். இந்த நெல்லை மட்டன் குழம்புக்கு இதில் அப்படியே அறவையில் இந்த மணத்தையும் வாசனையும் கொண்டு வரது தான் ஒரு வித்தியாசமான சுவை.
வித்தியாசமான நெல்லை மட்டன் குழம்பு குழம்பு தான்.
தரமாக இருக்குண்ணா. வணக்கம்
வணக்க கற்றது கையளவு
வணக்கம் கட்டுறது
கட்டுறது கையில் நேர்களே.
நேயர்களே.
நான் இன்னைக்கு காரைக்குடியிலேருந்து கொஞ்சம் நெல்லை வரைக்கும் போகிறோண்ணா.
திருநெல்வேலி
ஆமாங்கண்ணா.
திருநெல்வேலினா நெல்லை ஆட்டுக்கறி அம்சமான முறையில் ஒரு அல்ல அல்ல போகிறோம். நாங்கள் மட்டும் அல்லல, மக்களுக்கும் அள்ளி கொடுக்க போகிறோம்.
அள்ளி கொடுத்தவங்க வேற ஒருத்தவங்க, முறையாக கொண்டு போய் சேர்க்குறோம் நம்ம.
செம்மையாக இருக்கும். சேகரம்
அவங்க நம்மள்ட்ட தூது சொன்னாங்கன்னா நம்ம கொண்டு போயிட்டு அவங்க என்ன விருப்பப்பட்ட உணவு சொல்கிறாங்களோ அந்த உணவை சமைச்சு கொண்டு போயிட்டு இல்லாதவங்க எங்கே இருக்காங்களோ நம்ம தேடி கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லையா?
ஏன் திருநெல்வேலினாலே அல்வா தான் ஃபேமஸ்ஸு.
ம்
அல்வா தான் ஃபேமஸ்ஸு.
இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, வழக்கமாக அல்வானாலே நம்ம சென்றாயன் தான் எல்லாருக்கும் கொடுப்பாரு. சரி, அவருக்காக இன்றைக்கி ஒரு நெல்லை ஸ்டைலில் ஒரு மட்டன் குழம்பு ஒன்று எடுத்து கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கிறோம். இதோட செய்முறை வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் மட்டன் குழம்பு செய்யலாமா நம்ம யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். சுவையும் அட்டகாசமாக இருக்கும். ஸ்பெஷலி இது வந்து இட்லி தோசைக்கு சரியான காம்பினேஷனாக இருக்கும். சாப்பாடும் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ஒரு அரவை தான் ரொம்ப முக்கியமான அரவை. அந்த அரவையில் சேர்க்குற பொருட்கள் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் மட்டன் வந்து வாங்கும் போது ஒரு இளம் ஆட்டுக்கறியாக வாங்குங்க, அது ரொம்ப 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 முக்கியம் இந்த குழம்புக்கு.
ஆனால் இலை ஆட்டுக்கறி ஏன் வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதை நம்ம டேரெக்டாக வேக வைப்போம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இப்போது சில கிராமங்கள்லாம் பார்த்தோம்னா வாரத்துக்கு ஒரு டைம் வெட்டுவாங்க, இல்லை கெட்டா வெட்டெல்லாம் வெட்டுறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் என்ன பண்ணால் ஒரு முக்கால் வேக்காடு தனியாக ஒரு குக்கரில் வேக வச்சு நம்ம இந்த கறியை வந்து செய்ய சமைக்க போகிறோன்னா அந்த மாதிரி நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்குறோம், நம்ம சாப்பிட்றோம். அதனால் எல்லாம் ஆட்டுக்கறியாக வாங்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி அந்த இளம் ஆட்டுக்கறியில் வந்து நெல்லை மட்டன் குழம்பு செஞ்சு உணவுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோன்னா நான் இன்றைக்கி வந்து கொடுக்குற விருந்து எல்லாமே ஸ்பெஷலான விருந்து தானே. அதில் நம்ம செய்முறையோட மக்கள் காட்டுறது என்னென்னு பார்த்தோம்னா நெல்லை ஆட்டுக்கறி குழம்பு, இன்னொன்று பார்த்தோம்னா ஆம்பூர் சிக்கன் வறுவல், கோழிக்கறி வறுவல். இந்த கோழிக்கறி வறுவலோட செய்முறை எல்லாமே நாளைக்கு பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து நெல்லை ஆட்டுக்கறி குழம்பு வந்து பார்க்க போகிறாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இது கூட வடி சாதம், அவித்த முட்டை, ரசம், ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, இது எல்லாம் சேர்த்து அவங்க பிறந்த நாளுக்காக கொடுக்குறோம்.
அவங்க அவங்கன்றீங்க, யார் அவங்கன்னு சொல்ல மாட்டீங்களே.
ஆனால் அவங்க வீட்டில் எந்த ஒரு ந விசேஷமாக இருந்தாலும் அவங்க நம்ம மூலியமாக நம்ம மக்களுக்கெல்லாம் உதவி செய்ய சொல்லுவாங்கண்ணா.
கண்டிப்பாக
அவங்க யாருன்னு பார்த்தோம்னா கெய்ஷா யோகீசன், அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து லண்டன்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
அந்த குழந்தை நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு கற்றது கையின் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ரோட்டோர கஷ்டப்படுற மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
கேஷா பாப்பாவுக்கு இந்த அண்ணனோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இந்த நெல்லை ஆட்டுக்கறி குழம்பு எந்த மாதிரி இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆட்டுக்கறி குழம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அரவையோடு சேர்த்து இருக்கும் ருசியா.
அரவை போட்டு பண்ணுவாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாண்ணா,
அதாவது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்ண்ணா. நம்ம காரைக்குடி சைடில் தண்ணி குழம்புன்ட்டே தனியாக செய்வோம்.
செய்வோம்.
அந்த மாதிரி இது வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
என்ன சொல்ல வர குழப்புறாரா? தண்ணியாகவும் இருக்கும், தண்ணியாகவும் இருக்காது, கொஞ்சம் நடுத்தரமாகவும் இருக்கும், ஆனால் தண்ணியாக இருக்கும்பா.
இதில் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னும் ஒன்று, நம்ம இதில் பயன்படுத்துகிற எண்ணெய், மீன் குழம்புக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துமோ அந்த எண்ணெய் தான் இந்த மட்டன் குழம்புக்கு பயன்படுத்தும்.
ஓ,
இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது இதில்.
நெல்லை ஆட்டுக்கறி குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். வித்தியாசமான பொருளும் வச்சுருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. அரியக்குடியில எல்லாம் ஆட்டுக்கறியை வெட்டி வாங்கன்றா. செக்கெண்ணெய், கடலெண்ணெய்,
நல்லெண்ணெய் சேர்க்கணும்.
எ எள்ளு எண்ணெய்.
செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்க்கணுமாண்ணா.
எள்ளெண்ணெய்
மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், குடும்ப மிளகாத்தூள், வெட்டி வச்ச தேங்காய், பட்டை கிராம்பு ஏலக்காய் வாசனை பொருட்கள், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், சிவப்பு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்சதை, வெட்டி வச்ச கொத்தமல்லி தழை, கசகசா, கல்பாசி, கடல் உப்பு. திருநெல்வேலி சீமையில செய்யக்கூடிய சிறப்பான ஒரு விருந்து அன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஐயா, நெல்லை மட்டன் குழம்பு நான் சொன்ன மாதிரி முன்னாடி மீன் குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா அப்படி ததும்பி மேலே வரும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதனால் நம்ம மட்டன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுற சூப்பரான குழம்பு. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் ஒரு கிலோ கறி எடுத்தால்.
ஒரு கிலோ கறிக்கு நூற்றம்பது கிராம் நம்ம எள்ளெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
வாசனை கம கமன்னு வருதுண்ணா. எள்ளுண்ணா
ஸோ இந்த சூட்லேயே ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம்.
இந்த ஸ்பாட்லேயே போட்டுக்கிறேண்ணா.
ஸ்பாட்லையா? நான் நீங்களும் சென்றாயனும் மறந்தது மக்கள் ஞாபகம் வச்சுருக்காங்களான்னு பார்ப்போமாண்ணே.
நாங்கள் எந்த மறந்தோம், என்னத்த மறந்தோம் சொல்லுங்க
சென்றாயனை கொஞ்சம் பாதி வரைக்கும் மக்கள்கிட்ட காட்டுங்க. நியூ இயர் அன்னைக்கு ஒரு சபதம் ஒன்று எடுத்தாரு.
ஐயா.
இந்த வருஷம் சேலஞ்ச் எடுத்துருக்குறேன்.
ஆ,
இது இதோட எத்தனாவது போன் இது?
இதாவது
முப்பத்தி ஒன்று
முப்ப முப்பத்தி ரெண்டாவது போனு.
முப்பத்தி ரெண்டு போனுண்ணா.
முப்பத்தி ரெண்டு ஒன்று குறை சொல்லிட்டேன்.
முப்பத்தி ரெண்டாவது போனில் வந்து இந்த வருஷம் அடுத்த நீ ஒரு வர வரையும் இந்த போனை தான் வச்சுருப்பேன்னு இருக்கான்.
நான் அடிக்கடி போனை வைக்கிறேன்றதை நீ சொல்லிக்காதியா
இல்லைண்ணா, அன்னைக்கு தம்பி என்ன சொன்னாருங்க, இந்த ஃபோனை நான் இந்த வருஷம் ஃபுல்லாக வச்சிட்டேன்னா ஆ நான்
அப்போ ஒரு ஃபோன் காமிச்சார்.
ஐயா.
வந்து மாற்றி எடுப்பேன்.
அதே போனு தாங்க ஐயா, அதே பவுச்சு தான் வேற.
மாட்டிக்கிட்ட பங்கு.
நல்லா வதவக்கூடாதுன்னா ஒரு நார்மலாக இருந்தால் போதும். அந்த நேரத்தில் இஞ்சி பூண்டும் விழுதை சேர்த்துக்கிறோம்.
காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம பெரிய வெங்காயமும் சேர்க்குறோம், சின்ன வெங்காயமும் சேர்க்குறோம்னா இந்த நெல்லை மட்டன் குழம்புக்கு என்னன்னா வெங்காயங்கள் வேகணுமே ஒழிய வதங்கக்கூடாது.
இது கூட இஞ்சி பூண்டு ஒரு ஐம்பது கிராம் அளவு பூண்டு விழுது, ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி விழுது. இது கூடயே நல்லா வேகணும், மட்டன் நல்லா வெந்து வரணும்.
அதுக்கேங்கய்யா வைப்ரேஷன் ஆன மாதிரி பேசுறேன்.
ஒரு மூணு பச்சை மிளகா
இப்போ உடனே நம்ம இளம் ஆட்டுக்கறியை சேர்க்க போகிறோம்.
குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்டுக்கறி எடுத்துக்கோங்க.
நல்லா எல்லாம் ஆட்டுக்கறியை சேர்த்துக்கிறோங்க. இந்த மூணோட வாசனை.
இப்போ இது கூட ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டாவது வாட்டி இன்னும் மஞ்சள் சேர்ப்போம். அப்படியே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் வரமிளகாய் தூள்.
ஐயா இன்றைக்கி மிளகாத்தூள் போட்ட மாதிரியே காலையில் போ மொபைலில் ஒன்று போட்டிருந்தான் ஐயா.
என்ன போட்டிருந்தான்?
திருச்செந்தூர் முருகர் கோ முருகர் கோயில் உண்டியில் ஐஃபோன் ஒன்று விழுந்து போச்சான்.
கோயில் பேர் தப்பாக சொல்கிறாரு. திருப்போரூர்
திருப்போரூரா?
திருப்போரூர் முருகர் கோயிலில் ஐஃபோன் ஒன்று வந்து போச்சுன்னா அது முருகருக்கே சொந்தமாகி போச்சு.
ம்.
அதனால் அதான் உண்டி உள்ளே வந்து போச்சுண்ணா கண்டிப்பாண்ணா.
உண்டியலில் ஊந்து போச்சுங்களா? அவ்வளோ பெரிய ஐஃபோன் ஊந்து போச்சு. அந்த ஐஃபோன் இதுக்கப்புறம் முருகருக்கே சொந்தம்.
அதனால் பேங்க் அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட்டு கடன்லாம் இருக்குல்ல, ஃபைல் கீழெலாம் இருக்குது, அதை எடுத்துக்கொண்டு உண்டியில் போட்டு வரலான்னு இருக்கேன். முருகரே பார்த்துக்கிட்டாதான்.
கறி நல்லா வெந்து வரணும், இதிலே நல்லா வேக்காடு வரணும். வெங்காயம், அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டில் இதிலே வேகணும், கறியும் வேகணும். அதுக்கேற்ற மாதிரி கல் உப்பு சேர்த்துக்கணும்.
நம்ம பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்கறியை நல்லா வேக வச்சு எடுத்துருவாங்கண்ணா. அதுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி மசாலா கிசாலெல்லாம் போட்டு தரமாக ரெடி பண்ணுவாங்க. கறி வேகிற வரைக்கும் தண்ணி வேணும், அதனால் அளவாக ஊற்றி ஊற்றிக்கிறோம்
வெந்ததுக்கப்புறம் தண்ணி எடுத்துருவியா?
கறி வேகிறதுக்கு தண்ணி வேணும்.
தண்ணி
தண்ணி.
ஒரு முக்கால் வேக்காடு இந்த மசாலாவோடய நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் அரவை பொருள் இருக்குது, ஒரு சில மசாலா பொருளாக இருக்குது. மீதி வேக்காடு அதில் சூப்பராக வெந்து குழம்பு அட்டகாசமாக வரும்.
நெல்லை அருமையான அரவை மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோன்னா என்னென்ன போடுறாங்கன்றது கவனமாக கவனிக்கவும்.
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு துண்டு தேங்காய். ஆட்டுக்கறினாலே இந்த கல்பாசி இருக்குன்னா இந்த கல்பாசி சேர்த்துக்கிறோம். சும்மா ஒரு துண்டு, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு முப்பது கிராம் அளவுக்கு கசகசா. இதெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
எப்பயுமே மட்டன் குழம்புல பார்த்துருப்பீங்க, எண்ணெயை ஊற்றின உடனே மசாலா பொருட்கள் தான் போடுவோம். இந்த நெல்லை மட்டன் குழம்புக்கு இதில் அப்படியே அரவையில் இந்த மணத்தையும் வாசனையும் கொண்டு வரது தான் ஒரு வித்தியாசமான சுவை.
இவங்க இத்தனை போடுறாங்க, மக்களாகிய நீங்கள் ஒரு லைக்காவது போடுங்க, அப்படின்னா தான் நிறைய இவங்க போடுவாங்க.
இளம் மாட்டுக்கறி எதுக்கு இந்த குழம்புக்கு பயன்படுத்தணும்னு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்காரத்து கொண்டு குக்கரில் போடாதீங்க. குக்கரில் போட்டால் அதோடைய டேஸ்ட் வேறு மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நேச்சுரலாக பண்ணும்போது சூப்பராக அது கூட வெந்து வரும்போது நல்ல சுவை கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது கூட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம், முக்கால் வேக்காடில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு தக்காளி இதையும் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். நெல்லை கறி குழம்போட வித்தியாசத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாம் ரிவேஸ்லேயே போகுது பாருங்கள்.
ஆமாம்.
முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் மஞ்சள் தூள், மீண்டும் ஒரு முறை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் குழம்பு மிளகாய் தூள். எல்லாம் மீன் குழம்புக்கு சேர்த்துருப்பீங்க, கறி குழம்புக்கு குழம்பு மிளகாய் தூள்.
இந்த நேரத்தில் குழம்புக்கு அளவான தண்ணி சேர்த்துக்கிறோம். நமக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
இப்போ ரெண்டாவது குழம்புக்காக
ஆ
நம்ம அரவை ரெடி ஆயிடுச்சுண்ணா.
வரவே வந்துருச்சா?
நல்லா கொதிக்கிற ஆட்டுக்கறியில் வந்து இந்த அரவை சேர்க்க போகிறோம். இதை ஸ்பெஷல் அரவை.
நல்ல மணமாக இருக்க போகுது இப்போ குழம்பு.
ஆட்டுக்கறி நல்லா மணமாக இருந்தால் தானே நல்லா குணமாக இருப்பாங்க கூடன்னு சொல்ல வந்தேண்ணா. அது கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
இப்போ அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் வாசனை அப்படியே மேலே வரும் அந்த கல்பாசியோட.
வந்துருச்சு ஐயா, வந்துருச்சு.
அவருக்கு வந்துருச்சுண்ணா, எனக்கு வரலண்ணா. ஏன்னா அந்த பக்கம் தான் காற்றடிக்குது.
மூக்கில் என்ன இருக்குன்னு தெரியலையா.
கலக்க கலக்க வெறும் நுரையா கிளம்புதுண்ணா.
நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பா இது வந்து ஒரு அவங்களுடைய ட்ரெடிஷ்னலான குழம்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழா இந்த மாதிரி விழா காலங்கள்லாம் செஞ்சு குடும்பத்தோடு சாப்பிட்ற ஒரு குழம்பு. ஸோ இதே மாதிரி செய்முறை பண்ணுங்கள், அட்டகாசமாக கிடைக்கும். அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அதிக அளவில் சேர்த்துட்டா குழம்போட சுவையே கெடுத்துரும். கரெக்டான அளவு நாங்கள் சொன்ன அளவு சேர்த்திங்கன்னா சூப்பரான குழம்பு கிடைக்கும். கடைசியாக மல்லித்தழையை போட்டு முடிச்சுக்கிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம் மல்லித்தழை, மழைச்சாரல் மாதிரி போட்டு அவ்வளோதான். குழம்பு அப்படியே ஆஃப் பண்ணிக்கிறோம் மல்லியை போட்டு.
நெல்லை ஆட்டுக்கறி குழம்பு சும்மா தரமாக ரெடி ஆயிடுச்சுண்ணா.
தட் எத்தனை மச்சான்?
விரும்பி சாப்பிட வேண்டியதான்.
கண்டிப்பாகண்ணா, மூணு தட்டில் சாப்பாடு போட்டு வந்திருக்கோம்.
அதானே
ஊற்றுங்க. நல்லா அந்த நல்லியை கொஞ்சம் அள்ளி போடுங்கன்னு.
நல்லிலாம் இருக்கட்டும்டா, பத்திரமா. மும்மூர்த்திகள் சாப்பிட்றீங்களா?
ஆமாண்ணா,
ஆமாங்கண்ணா,
பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கு எனக்கு.
தரமாக இருக்குண்ணா. தரமாக ரெடி பண்ணி தரமாக இருக்குண்ணா. வாசனை கம்ம கம்மன்னு வருது. அப்படியே அந்த சூட்டோட அப்படியே அடிக்கிறேண்ணா.
மொதல்
என்ன என்ன மூந்து பார்க்கலையா?
இல்லையா, அது வாசனை அப்போ பண்ணும்போதே வந்துடுச்சு நமக்கு, பிரச்சனை இல்லை.
தரமாக இருக்குண்ணா. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் சும்மா அரைச்சி ஊற்றி அம்சமாக எடுத்துகிட்டு வந்துருக்குது.
சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தான்ப்பா, வேறு எதுவும் பேர் கிடையாது அதுக்கு.
முழுசா சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கு ஐயா.
சாங்கு தட்டு வித்தியாசமாக இருக்குது. ஓ, வெள்ளை தட்டா? இவங்க தட்டு பார்க்கும்போது வேறு வேறு இருக்குது.
ஒரே தட்டில் கொடுத்தோன்னு இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான பொருள் எது நம்ம தட்டுன்னு ஒதுக்கிடலாம். ஏன்னா குழம்பு தட்டு நானாச்சு.
எப்படி தம்பி இருக்கு?
தரமாக இருக்குண்ணா.
ம்,
கறியும் அம்சமாக வந்துருக்கு. டேஸ்ட்டு பக்கா டேஸ்ட்டு
வடிஎக்ஸ்.
சூப்பராக இருக்குங்க. அந்த சின்ன வெங்காயம் தக்காளி அந்த முழுசாக அந்த வாயில் மாட்டுறது ஒரு தனி சுவை கொடுக்குது. தக்காளி கடிக்கும் போது சிறு புளிப்போடு சாப்பிட்றது. அந்த சின்ன வெங்காயம் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மசாலா கரெக்டாக சேர்த்த மசாலா சூப்பரான மனம் கொடுத்துருக்கு, சூப்பரான ருசியும் கொடுத்துருக்கு.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தானே குழம்பு சும்மா தரமாக இருக்குது. இதை சாப்பிடும் போது என்ன ஃபீல் வருதுன்னா, கறிக்கஞ்சி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா கோயில் கடா வீட்டிலலாம், அந்த ஃபீலில் இருக்குது. வித்தியாசமான நெல்லை மட்டன் குழம்பு குழம்பு தான்.
தரமாக இருக்குண்ணா. கேஷா பாப்பாவோட பிறந்தநாளுக்காக இதே சுவையை வந்து அப்படியே மக்களுக்கு பார்சல் பண்ணி கொண்டு கொடுக்குறோண்ணா.
ஐயா வாழையில வச்சாச்சு.
ஆமாம், சாதம் போடணும் அடுத்து.
நல்லா ஆவி பறக்க சாதம், வட்டி சாதம், அவிச்ச முட்டை.
ஆமாம் ஆமாம்.
ம் இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடுறோம்.
ஆமாம், சாப்பாடு பார்சல் பண்ணி ஒரு அவிச்சி முட்டையை வச்சு பேக்கிங் பண்ணி வச்சுருக்கீங்க.
பைனாப்பிள் கேசரி பார்சல் போடுறோம்.
ஆல்ரெடி எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு.
இந்த உலக ஃபுல்லாக அதே தான்.
ஆமாம். தக்காளி ரசம் கட்டுறோம்.
இன்னைக்கு வாழைப்பழத்துக்கு பதிலாக ஸ்பெஷலாக சாத்துக்குடி கொடுக்குறோங்க.
வெயிலுக்கு ஏற்ற சாத்துக்குடி.
ஆம்பூர் சிக்கன் வறுவலா?
வறுவல் பார்சல் போட்டே இருக்கோம்.
ஆர்டிஎக்ஸ் பார்சலை நீங்கள் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஐயா, அப்படியே பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன் ஐயா. வடி சாதம், அவிச்ச முட்டை
வைங்க.
நம்ம நெல்லை மட்டன் குழம்பு, ஆம்பூர் சிக்கன் வறுவல், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி தக்காளி ரசம்,
வைங்க. தக்காளி ரசம்,
இது கூட ஒரு சாத்துக்குடி, இது கூட ஒரு வாட்டர் பாட்டில்,
தண்ணி பாட்டில். இது மாதிரி எல்லா பார்சலும் போட்டுருக்காங்களா?
எல்லாத்தையும் பேக் பண்ணி சூப்பராக கொண்டு போய் எல்லாருக்கும் போய் சேர்க்க போகிறோம்.
ஐயா, இந்த சாப்பாடு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெய்ஷா யோகேஷன், அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார். இதில் உங்களுக்கு சாப்பாடு இருக்குங்கம்மா.
வாழையடி வாழையாக அது மேலும் மேலும் வளர்ந்து அது இருக்கும் இடத்தில் பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் உயர்ந்து அது பேரும் புகழும் அடைந்து அது குடும்பத்தில் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. அந்த ஏழு மலையாளுக்கே அரோஹரா. ரெண்டு நல்ல உள்ளங்கள் குடும்பமும் நோய் நொடி இல்லாமல்
நன்றிங்க, நன்றி. கறி சோறு இருக்கு, சாப்பிடுங்க.
சரி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நூறாண்டு காலம் பல்லாண்டு காலம் நல்லபடியாக வாழணும்.
ஐயா, இந்த சாப்பாடு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெய்ஷா யோகேஷன், அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார். அம்மா, கெய்ஷா யோகேஷன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்லா இருக்கணும், இன்னைக்கு இன்னும் பதினாறாக வாழணும், எந்த குறை இல்லாமல் நோய் நொடி இல்லாத வாழ்வு கற்பக விநாயகர் தருவார். இன்னும் ஆயுசு குறை இல்லாமல் நூறு வயசுக்கு நல்லபடியாக இருக்கும்.
நன்றிங்க.
அம்மா, கெய்ஷா யோகேஷன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்லா இருக்கும். கொடுத்தவங்க புண்ணியவதை பிள்ளைங்க பாலியா.
நன்றி. கறி சோறு இருக்கு, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கணும், இல்லை நல்லா இருக்கணும். நூறாண்டு காலத்துக்கு நல்லா இருக்கணும், நல்லபடியாக வாழணும், நல்லபடியாக வளரணும், பள்ளிக்கூடம் நல்லா படிக்கணும்.
இதில் உங்களுக்கு சாப்பாடு இருக்குங்கம்மா. இது எதுக்காக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெய்ஷா யோகேஷன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்க.
நல்ல நூறாயுசா வாழ்ந்து இன்னும் பேரும் புகழோடு இருக்கணும். கணபதியோட துணை அவங்க பிள்ளைகளுக்கு அந்த குடும்பத்தாருக்கு என்னைக்கு துணையாக இருக்கும்.
ஐயா, இந்த சாப்பாடு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெய்ஷா யோகேஷன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார்.
பிறந்தநாள் வாழ்த்துப்பா, ஹாப்பி பர்த்டே.
அவங்க குடும்பத்தாருக்கு அந்த பாப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அம்மா, கெய்ஷா யோகேஷன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
ஆண்டவர் ஏசப்பா நல்லபடியாக நல்லா மக்கள் சாப்பிட்டு கொடுக்கணும்ப்பா. ஆண்டவர் உங்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா.
நன்றிங்கம்மா.
கனிஷா அவங்க குடும்பத்தார்கள் நீடோடி வாழ்க்கை பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் போகும்போதும் வரும்பொழுதும் இறைவனிடம் நான் மன்றாடுகிறேன், நல்லபடியாக வர வந்து
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
மா கெய்ஷா யோகீஸ் என்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
பிறந்தநாள் வாழ்த்து.
மா கெய்ஷா யோகீஸ் என்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
சரி, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஹாப்பி பர்த்டே, ரொம்ப thanks.
பாட்டி பிறந்தநாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க பாட்டி, வாங்கி.
இதில் உங்களுக்கு சாப்பாடு இருக்குங்கம்மா.
ஐயா கைஷா பாப்பாவோட பிறந்தநாளுக்காக உங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. பாட்டி கைஷா பாப்பாவோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி, நன்றி.
மா கெய்ஷா யோகீஸ் என்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
வாழ்த்துக்கள்ங்க, நல்லா இருக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பார்த்துருப்பீங்க, தேடி தேடி ரோட்டோரம் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
கெய்ஷா யோகீசன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து லண்டன்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலை ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, பாருங்கள்.